ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா அணிலாம் ஒன்றும் இல்லைங்க, கண்டிப்பாக இந்த தொடரன் இந்திய அணி தான் வெல்லும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த வாரம் பிங்க் பால் டெஸ்ட் போட்டிக்கு நான் காத்துட்ருக்கேன், நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்கள், அதுலேயும் இந்தியா தான் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணிக்கே ஓப்பனாக சவால் விட்டுறாரு நம்ம இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் Gautam Gambhir. ஆஸ்திரேலியா அணி குறித்தும் சீரீஸ் குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா India versus Australia second test போட்டி, பிங்க் பால் டெஸ்ட் போட்டி நடக்க போகுது. அது குறித்து Gautam Gambhir என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எங்கள் இந்திய அணி ரொம்ப வலுவாக இருக்காங்க, ஒரு இளம் வீரர்கள் கொண்ட அணியாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜ் இருக்குது வின் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரீஸை வின் பண்ணணும் தான் நாங்கள் இந்தியாவிலேருந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்திருக்கோம். அதனால் கண்டிப்பாக இந்த சீரீஸை நாங்கள் வின் பண்ணுவோம். நீங்கள் சொல்லலாம் ஆஸ்திரேலியன் இந்த மாதிரி இருக்காங்க, ஆஸ்திரேலியன் அந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் அணி நல்லா இருக்குது, கண்டிப்பாக தொடர நாங்கள் வெல்லுவோம். விராட் கோலி ஃபார்முக்கு வந்திருக்கார், அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அட்வான்டேஜ். கண்டிப்பாக இந்த சீரீஸில் வெயிட் பண்ணி பாருங்கள் அவருடைய ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு Gautam Gambhir விராட் கோலி குறித்து பேசியிருக்காரு. ஒரு காலத்தில் எப்படி சண்டை போட்டவங்க இப்போ பார்த்தா விராட் கோலி கொஞ்சிறாரு, அவர் இவரை கொஞ்சிறாருன்னு போயினுக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பும்ரா இருக்கிற தைரியத்தில் ஆஸ்திரேலியாவே நாங்கள் வீழ்த்தோம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காப்புல தலை. ஓகே, அவர் சொல்கிற மாதிரி நடந்தால் ஓகே தான். இருந்தாலும் பும்ரா அடுத்த போட்டி கொஞ்சம் நல்லா போட்டிருப்பா, நீ போடலன்னா வேலை ஆகாது கண்டிப்பாக இந்திய அணி. எங்கள் தலைவர் வேறு சவால் விட்டுருக்காரு ஆஸ்திரேலியாவுக்கு, இப்போவே சவால் விட்டார், நாங்கள் தான் சீரீஸை வின் பண்ணுவோம், அடுத்த போட்டி பிங்க் பால் டெஸ்ட் போட்டி நாங்கள் தான் வின் பண்ணுவோம் தலைவர் பேசிட்டுருக்காரு. I think நீ கேட்குற தைரியத்தில் தான் பேசியிருப்பார். சரி விடு, அடுத்த போட்டி கொஞ்சம் நல்லா பண்ணி கொடு, பாவம் ஜெயிக்கிட்டோம். நம்ம ரோஹித் சர்மா கேப்டன் வராரு, இருந்தாலும் நீ இப்போ கேப்டனாக இருக்கும்போது நல்லா போட்ட, பட் ரோஹித் சர்மா இருக்கும்போது கொஞ்சம் போட்டு கொடு, ஜெயிக்கிட்டோம் இந்தியா. ஆமாங்க, ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய அணி உண்மையாக ஒரு நல்ல அணியாக தான் இருக்கிறாங்க, யங்ஸ்டார். பட்டு ஓவர் கான்ஃபிடென்ட் எப்பவுமே இருக்கக்கூடாது. பரவாயில்ல, நம்ம Gautam Gambhir ஓப்பனாகவே பேசியிருக்காரு. அதுமாரி கேட்டிங்கன்னா நீங்கள் ஆஸ்திரேலியா அணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வலுவாக தாங்க இருக்குது. நம்ம அவங்கள ஈஸியாலாம் எடுத்துக்க முடியாது, முதல் மேட்ச் தோற்றுட்டாங்கன்னு சொல்லிட்டு கம்பேக் கொடுக்கறதுல அவங்களும் கொஞ்சம் இந்திய அணி மாரி தான் பயங்கரமான ஒரு கம்பேக் ஒரு கொடுப்பாங்க. அடுத்த போட்டியில் ஆஸ்திரேலியா அணியில் சில பல சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எதிர்பார்ப்பு இருக்குது. ஓகே, சேஞ்சஸ் வந்தாலும் ஓகே, இந்திய அணிக்கு எந்த சேஞ்சஸும் வந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஹேசல்வுட்டு கொஞ்சம் இன்ஜுரி, அதனால் போலாண்ட் எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பரவாயில்ல, அதுக்கேற்ற மாதிரி இந்திய அணி கண்டிப்பாக பேட்டிங் லைனப்லாம் கொஞ்சம் மேட்ச் பண்ணிப்பாங்க. பார்க்கலாம். நாளைக்கு நாளை மறுநாள் ஒரே ஒரு எதிர்பார்ப்பு என்னென்னா, ரோஹித் சர்மா ஓப்பனிங் விளையாடுறாரா இல்லை டவுன் ஆர்டர் போகிறாரா சொல்லிட்டு அதுதான் பெரிய கேள்வி இருக்குது. அது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், ரோஹித் சர்மா டவுன் ஆர்டர் போகணுமா இல்லை கேஎல் ராகுல் ஜெய்ஸ்வால் ரெண்டு பேரும் ஓப்பனிங் கண்டினியூ பண்ணுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.